Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோல தூரத்தில் ஒரு பெரிய காண்டாமிருகம் படுத்திருக்கிறத பார்த்து மெதுவாக அது பக்கத்தில் போகிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். அதை தொந்தரவு பண்ணுறதுக்காகவே பின்னாடி போய் சுரண்டி இருக்கு. அவ்வளவுதான், காண்டாமிருகம் என்னவோ ஏதோ அப்படின்னு நினைச்சு பதறி அடிச்சு எந்திரிச்சிருக்கு. அது எந்திரிச்ச வேகத்தை பார்த்து சிங்கம் துண்டை காணும் துணியை காணும்னு அவ்வளோ வேகமாக ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் மிரண்டு தான் போனாங்க. இந்த காண்டாமிருகம் பார்க்கறதுக்கு தான் சாதுவா இருக்கும், ஆனால் ரொம்ப கோபக்கார விலங்கு. கோபம் வந்து துரத்த ஆரம்பிச்சதுன்னா விடவே விடாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த டாகுக்கு ஒரு தொப்பியை போட்டு அழகு பார்த்த ஒருத்தரை தான் பார்க்குறோம். தொப்பியை தலையில வச்சு பார்த்துட்டு எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாரு. ஆனா அந்த டாக் பாருங்க, தொப்பி அப்படியே கவ்வி ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. அதுகிட்ட இருந்து அந்த தொப்பியை வாங்குறதுக்காக இவரு பின்னாடியே ஓடி ஓடி எப்படியோ அந்த தொப்பியை அதுகிட்ட இருந்து வாங்கிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இந்த கேட்டை தாண்டி போறதுக்காக ரெண்டு டாக் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த கேட்டை திறக்க முடியாததுனால இந்த டாக் பாருங்க தலையை உள்ள விட்டு இருக்கிற சின்ன கேப் வழியா எப்படியாவது வெளியே போலாமான்னு பாக்குது. ஆனா பாதியில மாட்டிக்கிச்சு. ஆனா அது இழுத்த வேகத்துல கேட்டு கொஞ்சம் திறந்ததுனால இந்த புத்திசாலி டாக் உடனே வேகமா அந்த பக்கம் போய் அந்த டாகை இழுத்து வெளியே கொண்டு வந்திருக்கு. ஒரு டாக் தலைகீழ நின்று கஷ்டப்பட்டு செஞ்ச வேலையை இன்னொரு டாக் ஈஸியா முடிச்சிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள வித்தியாசமான விலங்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பாக்குறதுக்காக ஓடி வந்து அந்த மூணு டாகை தான் பாக்குறோம். எங்க ஆத்துக்குள்ள பயங்கர ஜைஞ்சாண்டிக்கா நின்னது இந்த கங்காரு தான். இதை ஈஸியா விரட்டிடலாம் அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போனது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. இந்த கருப்பு டாக் முதல் ஆளா முன்னாடி போய் நின்னது. இந்த கங்காரு உதைக்கிறதுல பயங்கர ஸ்பெஷலிஸ்ட். எட்டி உதைச்சதுன்னா பத்தடி தள்ளி தான் போய் விழணும். தெரியாதனமா இது கையில போய் மாட்டிக்கிச்சு இந்த டாக். இந்த கங்காரு இவ்வளவு பயங்கரமான ஆளா இருக்குன்னு இந்த டாக் எல்லாம் எதிர்பார்க்காததுனால திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த மாடு கிட்ட வம்புழுக்கிறதுக்காக போன ஒரு டாகை தான் பாக்குறோம். ஆனா அந்த மாடு அதை விட்டு ஒதுங்கி போயிடுச்சு. இந்த மாடு கிட்ட சண்டை போட முடியாததுனால இந்த மாடோட சாணத்துக்கிட்ட போராடிட்டு இருக்கு பாருங்க அந்த டாக். மாடு பெரிய உருவமா இருக்கிறதுனால அதுகிட்ட வம்புக்கு போகல. ஆனா அது மேல இருக்கிற கோபத்தெல்லாம் அந்த சாணத்துக்கிட்ட எப்படி தீர்த்துக்குது பாருங்களேன். இது ரொம்ப புதுவிதமான சண்டை தான். எப்படியோ சண்டை போட்ட திருப்தி இந்த டாகுக்கு கிடைச்சது. இன்னைக்கு ஒரு கை பார்க்காம வராது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி தான். இந்த ஒட்டக வண்டியில ரெண்டு பேர் ஏறி இருக்கிறாங்க. சவாரி பண்ணலான்னு ஆசைப்பட்டு ஏறினதுக்கு கடைசியில் கிடைச்ச பரிசை பாருங்க. அந்த ஒட்டகம் சரியான நேரம் பார்த்து இப்படி ஒரு வேலை பார்த்துருக்கு. யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. கோபப்படுறதுக்கும் வழி இல்லை. கீழே இறங்கினாலும் இந்த மணல் எல்லாம் அவ்வளவு சூடு. வெயில்ல நடக்கிறத விட இந்த வண்டி மேலே போகலாம் அப்படின்னு நினைச்சு அதையும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்களாம். சவாரியில இதெல்லாம் சகஜம் அப்படிங்கிற மாதிரி எப்படியோ ஒட்டக சவாரியை ஒரு வழியா முடிச்சாச்சு. அடுத்தது இங்க ரோட்ல போனவர் பார்த்த வித்தியாசமான காட்சி தான் இது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு மானிட்டர் லிசார்டும் சந்திச்சுக்குது போல. ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ரோட்ல போனவர் அவரு கண்ணை அவராலே நம்ப முடியாம திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அவரு பார்த்துட்டே போறதுனால இதுவும் பதிலுக்கு பதில் நல்லா பேசி அனுப்பியிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல குரங்குகள் ஓடி போறதை பாக்குறோம். இதுல இந்த ஒரு குரங்கு மட்டும் ரெண்டு காலால தான் ஓடி போவேன் அப்படின்னு வித்தியாசமா போகுது.
வேகமா ஓடுறதுக்கு இப்படி ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கும் போல. ஆனாலும் எப்படி தான் இப்படியெல்லாம் ஓட முடியுதோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற யானையோட கதையை கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் இங்க கீழே மண்ணோட மண்ணா ஒரு துணி கிடந்திருக்கு. அதை தேடி எடுத்து அந்த துணியை தூக்கி தலை மேல போட்டிருக்கு இந்த யானை. அதை போட்ட வேகத்துல இதுக்கு கண்ணு தெரியல, எல்லாமே மறைஞ்சு இருட்டானதுனால என்னவோ ஏதோ அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல பதறி அடிச்சு படுத்திருக்கு பாருங்க. யானை உடம்புல இருக்கிற சூட்டை குறைச்சிக்கிறதுக்காக நிறைய மண்ணை தலைமால அள்ளி போட்டு அந்த சூட்டை குறைச்சிக்குமா. பாக்குறதுக்கு தான் இவ்வளோ பெரிய உருவமா இருக்குது. ஆனா பயங்கர சேட்டை பிடிச்ச விலங்குகள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பயங்கர ஆளா இருக்குதே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு டாகை தான் பாக்குறோம். இங்க இருந்தே அப்படியே சறுக்கிட்டு அந்த டேபிளுக்கு கீழே போய் அங்க ஏறி உட்காந்துருக்கு பாருங்க. ஆளு சும்மா தரையில படுத்திருக்குதுன்னு பார்த்தா நிமிஷத்துல இடம் மாறிடுச்சு பாருங்க. சேர்ல உட்கார்ந்து இருந்தவங்க திடுத்து பண்ணி இதை பார்த்ததும் அவ்வளவுதான் பயந்தே போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ரெண்டு பேர் படுத்திருக்கிறாங்க. திடுதிப்புன்னு ஒரு பெரிய உருவம் பக்கத்துல வந்து நின்ன மாதிரி தெரிஞ்சுது. எந்திரிச்சு பார்த்தா ஒரு யானையே பக்கத்துல நிக்குது பாருங்க. எப்படி இது ஊருக்குள்ள வந்தது அப்படின்னு பார்த்து நம்பவே முடியல. பக்கத்துல வர்றதுக்கு முன்னாடி இப்போவாது கண்டுபிடிச்சுமே அப்படின்னு இடத்த காலி பண்ணி ஓடியே போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஜோடியா இருக்கிற ரெண்டு சிங்கங்களை தான் பாக்குறோம். எதிரில் காண்டாமிருகம் வருது. காண்டாமிருகங்கள் போற வழியில தான் இது படுத்திருக்குது. இப்ப இதுதான் எடை கொடுக்கணும். ஆனா முதல்ல சிங்கம் வழி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த காண்டாமிருகங்கள் அதை விட்டு நகர்ற மாதிரி தெரியல. கடைசியில சிங்கம் தான் வழி விட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. வெள்ளை நிறத்துல இருக்கிற இந்த பெண் சிங்கம் லட்சத்துல ஒண்ணு தான் பார்க்க முடியும். அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுல ஊஞ்சல் ஆடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தா ராத்திரி நேரத்துல இங்க வந்து கரடி இதை பார்த்து ரொம்ப குதூகலம் ஆயிடுச்சு. இப்படி ஒரு கண்டுபிடிப்பான்னு குதிச்சிட்டு இருந்து பாருங்க. அது குதிச்ச வேகத்துல அவ்வளவுதான், அது உடஞ்சு அப்படியே கீழே போயிடுச்சு. உயரம் குறைவா இருந்ததுனால கரடிக்கு எதுவும் ஆகல. கடைசியில எப்படி அதை வேலை பார்த்துட்டு போயிருக்கு பாருங்க. எல்லாம் கிழிஞ்சதுதான் மிச்சம். எங்க இந்த வீடியோல திடுதிப்புன்னு பாக்குறதுக்கு ஏதோ ஆளே நடந்து வர மாதிரி தெரியும். ஆனா நிஜத்துல இது எல்லாமே ஆடுதான். எந்த அளவுக்கு சூப்பரா ட்ரெஸ் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க. எல்லாம் அச்சு அசலா அப்படியே மேட்ச் ஆகுற மாதிரி தான் தெரிஞ்சது. பார்த்த எல்லாரும் கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்ல போயிட்டு இருந்த எல்லாரும் திடுதிப்புன்னு முன்னாடியே யானை ஒண்ணு ஓடி வரதை பார்த்து பைக்கை திருப்பிட்டு வேகமா போயிட்டாங்க. ஆனா இந்த ஒரு லேடி மட்டும் எப்படி தில்லா நிக்கிறாங்க பாருங்களேன். பயந்து வண்டியை திருப்பாம அதே இடத்துல நிக்கிறத பார்த்து யானையே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. அவ்வளோ பெரிய யானை கடைசியில் அந்த லேடிக்கு வழி விட்டு அதுவே பின்னாடி போயிடுச்சு பாருங்களேன். இது எப்படி நடந்ததுன்னு அந்த லேடியே திகைச்சு தான் போனாங்க. ரொம்ப நல்ல யானையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல சேவல் ஒரு பக்கம் கூவுனா அதுக்கு போட்டியா நானும் கூவுவேன் அப்படின்னு நல்லா ஊளையிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். சேவல் கத்த பதிலுக்கு இந்த டாகு கத்த அப்படின்னு கொஞ்ச நேரத்துல இந்த சேவலுக்கு கோபம் வந்துடுச்சு. சேவல் கிட்ட கொத்து வாங்காம இருந்தா சரிதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த கேட்டை எப்படி திறக்கிறதுன்னு தெரியாம இந்த டாக் யோசிச்சிருக்கிற யோசனையை பாருங்க. கேட்டுக்கு அடியில சின்ன இடைவெளி இருந்தது. அது வழியா ரொம்ப சிரமப்பட்டு வெளியே வந்து சேர்ந்தது. ஆனா ரெண்டாவது டாக் ரொம்ப புத்திசாலித்தனமா அந்த கேட்டை திறந்துட்டு ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. இந்த டாக் திரும்பி பார்த்து மிரண்டு போயிடுச்சு. இது இவ்வளோ ஈஸியான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இவ்வளோ சிரமப்பட வேண்டிய தேவையே இல்லையேன்னு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒட்டகத்துக்கு பாகற்காய் சாப்பிட்றதுக்கு கொடுக்கறத தான் பாக்குறோம். முதல்ல அந்த ஒட்டகம் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கல, வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சது. மென்னு கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதோட டேஸ்டே தெரிஞ்சிருக்கு. மொத்த பாவக்காயும் அப்படியே ஒரே நிமிஷத்துல கீழே போட்டுடுச்சு பாருங்க. நல்ல பச்சை பசையில் இருந்ததும் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கடைசியில ஏமாந்து போயிடுச்சு. அதோட ரியாக்ஷன் தான் வேற மாதிரி. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிறுத்தை ஒன்று வேகமா ஓடி வந்து இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு உட்காந்துருக்கு.
ஆனா அதே இடத்துல ஏற்கனவே ஒரு சிங்கம் படுத்திருக்கிற விஷயம் இந்த சிறுத்தைக்கு தெரியாம போயிடுச்சு. அந்த மண்ணோட கலருக்கு நல்ல மேட்சா இருந்ததுனால சிங்கம் எங்க இருக்குது அப்படிங்கிற விஷயமே அதுக்கு தெரியல. ஆனா ஜீப்ல இருந்த ஆள் சிறுத்தை கிட்ட திரும்ப திரும்ப அங்க பார்க்க சொல்லவும் அங்க என்ன இருக்குது அப்படின்னு சிறுத்தை பார்த்தது பாருங்க. அடுத்த செகண்ட் அங்க இல்ல. ஆள் இருந்த இடம் தெரியாம அவ்வளோ வேகமா ஓட்டம் எடுத்து ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மரத்துல ரெண்டு கிளைகளுக்கு நடுவுல சிக்கிக்கிட்ட ஒரு மாடை தான் பாக்குறோம். அதால வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு கழுத்து மாட்டிக்கிச்சு. இதுல ஒரு கிளையை நல்லா பிடிச்சி இழுத்ததுனால அந்த மாடால வெளியே வர முடிஞ்சுது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த மாடு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. ரெண்டு பேரும் நமக்காக தான் இவ்வளவு வேலை பார்த்தாங்க அப்படிங்கறது கூட மறந்து வேகமா வந்து ரெண்டு பேரையும் கீழே தள்ளி விட்டுட்டு போயிருக்கு. ஏதோ தள்ளி விட்டுட்டு அதோட ஓடி போச்சு அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு தான். நம்பி பக்கத்துல நிக்கிறதுக்கு வழி இல்லை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல ஒரு வாத்து நீந்தி போயிட்டே இருக்குது. இது கரையில இருந்து பார்த்த இந்த டாக் வேகமா ஆத்துக்குள்ள போகுது அந்த வாத்து பிடிக்கிறதுக்காக. ஆனா வாத்து தண்ணியிலே பிறந்து தண்ணியிலே வாழ்றது, அதுக்கு உள்நீச்சல் எல்லாம் பயங்கர அத்துப்படி. டாக் பக்கத்துல வந்ததும் வாத்து அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி உள்நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சது. வாத்து எங்க போச்சுன்னு தெரியாம இது திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காண்டா மிருகத்தை சிரிச்ச மாதிரி ஒரு போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு அதை கிச்சு கிச்சு மூட்டிட்டு இருக்கிற ஒரு கேமரா மேல தான் பாக்குறோம். இந்த காண்டா மிருகம் ஒரு முட்டு முட்டுனா பத்தடி தள்ளி தான் போய் விழணும். இந்த விஷயம் தெரியாம அதுக்கிட்டே போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு பாருங்க. சிரிச்ச மாதிரி போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு கடைசியில அதுக்கிட்ட இருந்து அடி வாங்காம வந்தா சரிதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள வந்த ஒரு யானையை விரட்டுறதுக்காக முன்னாடி தைரியமா போய் நின்ன ஒரு டாகை தான் பாக்குறோம். ரொம்ப குட்டி டாக் தைரியமா வந்து நின்னதே பெரிய விஷயம் தான். இதை கொஞ்ச நேரமா முறைச்சு பார்த்தது இந்த யானை. ஆனா இந்த முறைப்புக்கெல்லாம் ஓடுற மாதிரி தெரியல. யானை ரெண்டடி முன்னாடி எடுத்து வச்சதும் இந்த டாக் எங்க ஓடுச்சுன்னே தெரியல, நாலு தெரு தள்ளியே போயிடுச்சு. யானை ரெண்டு காலை எடுத்து வைக்கும் போதே எப்படி புழுதி பறக்குது பாருங்க. மெதுவா ஓடுனதுக்கே இப்படின்னா வேகமா ஓடி வந்தா யாரும் பக்கத்துல கூட நிக்க முடியாது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டு ராஜா சிங்கத்துக்கிட்டே வந்து சேட்டை பண்ணிட்டு போற ஒரு காட்டு பன்றியை தான் பாக்குறோம். தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த இந்த ராஜா தண்ணி குடிச்சிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து பின்னாடி வந்த காட்டு பன்றி சிங்கத்தை எப்படி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருக்கு பாருங்களேன். தண்ணிக்குள்ள விழுந்த சிங்கம் இனி யாருன்னு திரும்பி பார்க்கும்போதுதான் உண்மையான முகமே தெரிய வரும். காட்டு பன்றிக்கு இருந்தாலும் ரொம்ப தைரியம்தான். இங்க ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள ஒரு ஓரமா பதுங்கி இருக்கிற ஒரு சிறுத்தை அந்த வழியா தனியா நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு லேடி. சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா சத்தத்தை கேட்டு ஓடி வந்ததுனால சிறுத்தை கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சாச்சு.